மோஸ்ட்லி நிறைய பேரோட ஃபேவரட்டாக இருக்கிற ஸ்ட்ரீட் சைடில் விற்கக்கூடிய பால் கடம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Priya's recipes room. இது செய்கிறதுக்கு பத்து கிராம் அகரகரை வந்து சின்னதாக கட் பண்ணி அதை வந்து த மூழ்கிற அளவு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அது ஊறினதுக்கப்புறம் அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேனில் அரை லிட்ரு பால் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொங்கி கொதிச்சு வரட்டும். ஒரு ரெண்டு ஏலக்காய் விதையை மட்டும் எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறேன். பால் பொங்கி வரும்போது நடு நடுவில் கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு நல்லா பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நூறு கிராம் சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். ஒரு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க அகர் அகரையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். பால் பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்காட்டியும் நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற்ற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சோண்டு நெய் தடவி நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க ஏலக்காவை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டு நம்ம அந்த நெய் தடவி வச்ச பாத்திரத்தில் ஊற்றி செட் பண்ணிடலாம். ஒரு ஆறுற வரைக்கும் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோன்னா சூப்பர் டேஸ்டியான பால் கடம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.